வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். பணி நிறுவனம் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. பணியிடங்கள் 500. பதவி உதவி மேனேஜர். கல்வி தகுதி BE, BTech, MCA, MSc IT, MS, MTech பட்டப்படிப்புடன் CA, CMA, ICWA, CS, MBA உள்ளிட்ட படிப்புகள். வயது 1/4/2025 அன்றைய தேதிப்படி 22 வயது முதல் 30 வயதிற்கு உட்பட்டவர்கள். அரசு விதிமுறைகளின்படி 3 முதல் 5 ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 முதல் 15 ஆண்டுகள் வரை வயது தளர்வு அனுமதிக்கப்படும். தேர்வு முறை ஆன்லைன் தேர்வு, குழு விவாதம், நேர்காணல். தேர்வு நடக்கும் இடம் தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, திருச்சி. விண்ணப்பிக்க கடைசி தேதி 20/5/2025. இணையதள முகவரி https://www.unionbankofindia.co.in/en/common/recruitment என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் விளம்பரத்தை முழுமையாக படித்து பார்த்தும் இணையத்தில் அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டும் விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.